தமிழ் சினிமா நடிகர்களான கமல், விஜய், அஜித் போன்றவர்கள் ஒரு படத்துக்கு நூத்தி ஐம்பது கோடி வரைக்கும் சம்பளமா வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா கோலிவுட் சினிமால மிகப்பெரிய பணக்கார குடும்பம்னா அது சூர்யா அவர்கள் குடும்பம் தான். அது மட்டும் இல்லாம இப்போ கார்த்திக், ஜோதிகான்னு குடும்பத்துல இருக்க எல்லாருமே நடிகர்களா இருக்காங்க. அதன் அடிப்படையில சூர்யா அவர்களுடைய குடும்ப சொத்து மதிப்பு மட்டும் பத்தாயிரம் கோடி இருக்கும்னு சொல்லப்படுது. ஷாருக் கான், அமீர் கான், ரஜினின்னு எல்லாருடைய நெட்வொர்த்தையும் இவங்க ஓவர்டேக் பண்ணிருக்காங்கன்னு தான் சொல்லப்படுது. சூர்யாவுடைய ஃபேமிலி இப்போ மும்பைல செட்டில் ஆகியிருக்காங்க. jyothika தொடர்ந்து இந்தி திரைப்படங்கள்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. suriya jyothika நடிப்பது மட்டும் இல்லாம இப்போ சில இந்தி படங்களை ப்ரொடியூஸ் பண்ண போறதா தகவல்கள் பரவிட்டும் இருக்கு. அது மட்டும் இல்லாம சூர்யா அவர்கள் தனிப்பட்ட முறையில சில பிசினஸ்களும் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்டா அவங்க ஒரு பிரைவேட் ஜெட் வாங்கியிருக்கிறதாகவும் தகவல்கள் பரவுச்சு. அப்போ சூர்யா தரப்புல இருந்து அந்த மாதிரி நாங்க எந்த பிரைவேட் ஜெட்டும் வாங்கலன்னு பதில் சொல்லப்பட்டிருக்கு. என்னதான் சூர்யா அவர்களுடைய அப்பா பெரிய நடிகரா இருந்தாலும் அவருடைய முன்னேற்றத்திற்கு சூர்யா அவர்கள் மட்டுமே தான் காரணம்னு சொல்லணும். ஆரம்ப காலத்துல சூர்யாக்கு நடிக்க தெரியல, டான்ஸ் ஆட தெரியலன்னு பல விமர்சனங்கள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி இப்போ சூர்யா மிகப்பெரிய நட்சத்திரமா இருக்காருன்னு தான் சொல்லணும். அவர் என்னதான் அதிகமா சம்பாதிக்கிறாருன்னு தகவல்கள் வந்தாலும் அவர் நிறைய குழந்தைகளுடைய கல்விக்கு உதவுறாருன்றது தான் உண்மை. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி அதிகமான வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.